ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Ramanathapuram மாவட்டம் ரெகுநாதபுரம் அருகே உள்ள தெற்கு கும்பரத்தைச் சேர்ந்தவர்கள் லட்சுமணன் ஈஸ்வரி தம்பதி. இரண்டு பெண் குழந்தைகள் உள்ளனர். கட்டட சென்ட்ரிங் ஒப்பந்ததாரரான லட்சுமணன் அடிக்கடி வேலைக்காக வெளியூர் சென்று வந்துள்ளார். மனைவி ஈஸ்வரி உச்சிப்புளி அருகே உள்ள இறால் பண்ணையில் வேலை செய்ததாக தெரிகிறது. அங்கு பணியாற்றிய நிறுவன மேலாளர் ஒடிசாவைச் சேர்ந்த நபருடன் பழக்கம் ஏற்பட்டு ராமநாதபுரத்தில் தனியாக வீடெடுத்து தங்கியிருந்துள்ளார். இந்த விஷயம் ஈஸ்வரியின் கணவர் லட்சுமணனுக்கு தெரிந்ததால் குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை வந்துள்ளது. ஒரு கட்டத்தில் தனக்கு இடையூறாக இருக்கும் கணவனை தீர்த்து கட்ட முடிவு செய்த ஈஸ்வரி தனது கள்ளக்காதலனான ஒடிசாவின் சக்திகுமார் பிஜியிடம் தெரிவித்துள்ளார். அவன் ஈஸ்வரியிடமே எழுபதாயிரம் ரூபாய் வாங்கி லட்சுமணனை தீர்த்து கட்ட தொண்டி பகுதியைச் சேர்ந்த கௌதமிடம் அட்வான்ஸாக கொடுத்ததாக தெரிகிறது. பணத்தை வாங்கிய கௌதம் லட்சுமணனை செல்போனில் அழைத்து அனைத்து விஷயத்தையும் சொல்லி, நீங்கள் கூடுதல் தொகை கொடுத்தால் பிரச்சனைக்குரிய நபரான சக்திகுமார் பிஜுவை தீர்த்து கட்டி விடுவதாக பேசும் பரபரப்பு ஆடியோ வெளியானது.
ஒரு நாங்க ஒரு நாலு பேரை வச்சு அந்த ஹிந்திக்காரன் மூலியமா போனோம்.
ஆ
போன இடத்துல ஒரு அமௌண்ட், ஒரு பெரிய அமௌண்ட் வந்து எங்க கையில கொடுத்து உங்களை போட சொல்ற மாதிரி பிளான் பண்ணாங்க.
சரி.
ஓகேவா? அந்த எழுபது ரூபாய் அவங்க ஏமாந்துட்டாங்க.
எழுபது ரூபாயா?
ஆஹ்
எழுபது ரூபா ஒன்று கொடுத்தாங்களா?
என்னட்டு இல்ல, வேற ஆள் மூலியமா நான் போனேன்.
ஆ சரி.
அந்த ஆள் வந்து எங்க எல்லாத்தையுமே ஏமாத்திட்டு போயாச்சு.
ஆ சரி
ஓகேவா? நல்லா பு நல்லா தெளிவா கேட்டுக்கிறீங்க.
சரி
அந்த ஆள் வந்து என்னைய, நானும் அதுல ஒரு ஆளு தான்.
சரி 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 சரி.
ஓகேவா? மொத்தம் நாங்க நாலு பேர் வந்தோம், நானும் அதுல ஒரு ஆளு தான்.
ஆ
அந்த எழுபது ரூபா அந்த ஆள் வந்து ஆட்டையை போட்டு போயிருச்சு.
ஆ
இப்ப மறுபடியும் ஃபோன் பண்ணி அந்த ஹிந்திக்காரன் ஃபோன் பண்ணி என்னைய பண்ண சொன்னான்.
ஆ
நீ இறங்கு, நீ அடிச்சு விடு, என்ன பாத்துக்குருவோம் அப்படின்னு அவன் அந்த ஹிந்திக்காரனும் பேசுறான், அந்த அக்காவும் பேசிட்டாங்க.
ஆ ஆ ஆ ரெண்டு பேரும் பேசுகிறாங்களா? ஆளை காலி பண்ண சொல்லி.
ஆஹ் உங்களை காலி பண்ண சொல்லி.
சரி. ஆ ஆ ஆ ஆ
இப்ப என்னைய பண்ண சொன்னாங்க. நான் ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சு வச்சு ஏதோ ஒரு இதுல சமாளிச்சு வச்சிருக்கேன்னு வைங்க.
சரி
எனக்கு இன்னும் காசு எதுவும் ஒரு ரூபா கூட நான் இன்னும் வாங்கல.
சரி.
நீங்க பண்ணி முடிங்க, உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நான் காசு தந்துக்கிறேன், அஞ்சு லட்சம் கூட நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பேசி வச்சிருக்காங்க.
ம்.
உயிருக்கு பயந்த லட்சுமணன் பல்வேறு இடங்களில் மறைந்திருந்து நான்கு நாட்களுக்கு முன்பு Ramanathapuram டிஎஸ்பி அலுவலகத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் தேவிப்பட்டினம் போலீசார் சம்பந்தப்பட்ட தொண்டி பகுதியைச் சேர்ந்த கௌதம், பிரதீபன், லட்சுமணன் மனைவி ஈஸ்வரி ஆகிய மூன்று பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். முக்கிய நபரான ஒடிசாவைச் சேர்ந்த சக்திகுமார் பிஜுவை போலீசார் தேடுகின்றனர். தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவனை மனைவி போட்டுத்தள்ள துணிந்த சம்பவம் ராமநாதபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.